இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஒரு பெண் தனது தாயை பற்றி எழுதியது. பிளீஸ் என்று ஒத்த வார்த்தை சொன்னாலே உருகி கரைந்து விடுவார் என் அப்பா. ஆனால் அம்மா அப்படி இல்லை, இரும்பு மனுஷி. ஒரு காரியத்தை அவரிடம் சாதித்துக் கொள்வது லேசுப்பட்ட விஷயம் இல்லை. மண்டியிட வேண்டும், கெஞ்ச வேண்டும், மிஞ்ச வேண்டும். அப்பா வரும் வரை தூங்காமல் காத்திருந்து புகார் சொல்ல வேண்டும். எதுக்குமே மசிய மாட்டார். கோபம் தலைக்கேறி அழுது புலம்புவதை தவிர நான் வேறு என்ன செய்ய முடியும்? கடைசியில்தான் தெரியும் நான் விரும்பியது 10 பைசாவுக்கு கூட பிரயோஜனம் இல்லாத ஒன்றாக இருந்திருக்கும். இப்படி அம்மாவின் பல கண்டிப்புகளும் திட்டுகளும் என்னை மீட்கவே செய்தது. வசவுகள் எல்லாமே எனக்கு தடுப்பு வேலிகளாகவே இருந்திருக்கிறது. இறுதியில் தோற்றுப்போனது ஒன்றுக்கும் உதவாத என் பிடிவாதமாகத்தான் இருந்திருக்கிறது. கிச்சனில் அம்மா வியர்க்க விறுவிறுக்க எங்களுக்காக சுயமரியாதையை தொலைத்து நின்றிருந்த தருணங்கள் ஏராளம். துணி காயப்போடு, பீரோவை அடுக்கிவை, மத்தியானத்தில் தூங்காதே, எப்ப பாரு என்ன டிவி, புக் எடுத்து படி, வீட்டு வேலை செய், கல்யாணம் பண்ணி போற இடத்துல என்ன நினைப்பாங்க, சரியா வளர்க்கலனா என்ன திட்ட மாட்டாங்களா என்று நை நை என என் அம்மா கத்தி கொண்டே இருப்பாள். இன்று சாம்பார் சூப்பர், வத்த குழம்பு சூப்பர் என்று அடுத்தவர் என்னை பாராட்டும் போதுதான் அந்த குடைச்சலின் பெருமை துளிர்த்து எட்டி பார்த்தது. மெல்ல என் மரமண்டைக்கு விஷயம் ஏற ஆரம்பித்தது. இதிலும் நான் தான் தோற்றுப்போனேன். இருந்தாலும் இந்த அம்மாவுக்கு இவ்வளவு கல் நெஞ்சம் இருக்கக்கூடாது. அப்போதுதான் நூடுல்ஸ் வந்த புதிது. அதன் மீது அப்படி ஒரு பிரியம் வந்துவிட்டது. ஒரு நாள் அதை வாங்கி சாப்பிட 5 ரூபாய் கேட்டால் கூட என் அம்மா கரார் தான், தர முடியாது என்ற ஒற்றை வார்த்தையை அழுத்தமாக சொல்லிவிட்டார். உங்க சமையல் வெறுப்பா இருக்குமா, நூடுல்ஸ் தான் வேணும் என்று அழுதாலும் ஒரு பதிலும் அங்கு வரவே வராது. 5 ரூபாய் தராத அம்மா எல்லாம் ஒரு அம்மாவா என்று நொந்து போய் அழுதபடியே என்று தூங்கிவிட்டேன். மறுநாள் காலை தூங்கி எழுந்தால் வீட்டுக்கு வந்த பாத்திர வியாபாரியுடன் அம்மா பேசி கொண்டிருந்தார். அந்த வியாபாரி வைத்திருந்த புது புது பாத்திரங்கள் கண்ணை கூசின. எல்லா பாத்திரத்திலையும் என் பொண்ணு பேரை பெருசா பொறிச்சிடுங்க, செலவு பத்தியெல்லாம் கவலைப்படாதீங்க என்று சொல்லி கொண்டிருந்தார். இன்று வரை ஒரு டம்ளரில் தண்ணீர் எடுத்து குடித்தாலும் அதில் உள்ள என் பெயர் என்னை குத்தி காட்டிக் கொண்டே இருக்கிறது. ஏனோ தெரியவில்லை, இப்போது வரை நூடுல்ஸ் சாப்பிடும் எண்ணமும் எனக்கு வரவே இல்லை. இந்த விஷயத்திலும் நான் தான் தோற்றுப்போனேன். ஓயாத குடைச்சல், எப்பவுமே திட்டு, எப்பவுமே ஒரு அட்வைஸ், எதற்கெடுத்தாலும் ஒரு பிளாஷ்பேக். அம்மா எப்பவுமே இப்படித்தானோ என்ற நினைப்பு இளம் வயதில் வந்தபடியே இருந்தது. நான் பிரசவ வார்டில் இருந்தபோது அம்மா என்று எத்தனை முறை கூப்பிட்டிருப்பேன் என்று எனக்கே தெரியாது. குழந்தையை பெற்றுக்கொண்டு வீடு வந்து சேர்ந்ததும் அவர் ஒரு நிமிடம் சும்மா இல்லையே. இதை சாப்பிடு, அதை சாப்பிடாதே, இதை குடி, இப்படி திரும்பு, அப்படி படு, குழந்தையை இப்படி பிடிச்சு தூக்கு என்று சொல்லிக்கொண்டே இருந்தார். அவ்வளவு காலம் இல்லாமல் அம்மாவின் வயிற்றில் தழும்புகள் வடுக்களை அப்போதுதான் பார்த்தேன். பிரசவ போரில் நான் தந்த பரிசு போலும் நடுமண்டையில் சுரீர் என்று எனக்கு உரைத்தது. அம்மா எப்பவும் போலவேதான் இருக்கிறார். நான் தான் ஒவ்வொன்றிற்கும் எரிச்சல் குடைச்சல் என டிசைன் டிசைனாக பெயர் வைத்து கொண்டு இருந்திருக்கிறேன் என்று. இப்போதும் நான் தான் தோற்றேன். என் மகள் குட்டி தேவதை போலவே இருப்பாள் என்று கற்பனை செய்து கொண்டு தையல் மிஷினில் கைத்தறி துணியில் பாவாடை தைத்து உடுத்தி அழகு பார்க்கும்போது கூட எனக்கு கண்ணில் பட்டது என்னவோ அதில் தொங்கிக் கொண்டும் ஒட்டி கொண்டும் இருந்த கலர் கலர் நூல்கள் தான். இந்த ட்ரெஸ் நல்லா இல்லம்மா, நூல் நூலா தொங்குது, இதை பார்த்தா என் ஃப்ரெண்ட்ஸ் கிண்டல் செய்வாங்க. தைத்த 2 நிமிஷத்திலேயே கழற்றி முகத்தில் எறிந்த நிகழ்வின் காலம் உருண்டாலும் இன்னமும் வலித்து கொண்டே இருக்கிறது. இவ்வளோ பெரிய பெண்ணாகியும் இன்னும் ரிப்பன் வைத்து சடை பின்னிக்க தெரியலையா என்று அம்மா திட்டிய அதே வார்த்தைகளை இன்று என் மகளிடம் என்னையும் அறியாமல் சொல்வது வியப்பாக உள்ளது. எவ்வளவு பெரிய தீர்க்கதரிசி என் அம்மா. இந்த விஷயத்திலும் நான் தான் தோற்று நிற்கிறேன். ஏனோ தெரியவில்லை, என்னை பார்க்கும் போதெல்லாம் ஓயாமல் சொல்லும் போய் ஏன் இப்படி இழைச்சிட்ட, ஏன் இப்படி கருத்து போயிட்டே என்பதுதான். தட்டில் சட்னி மீதம் இருக்கு பாரு, அதுக்காக இன்னும் ஒரே ஒரு தோசை என்று சாக்கு சொல்லி சுட சுட சுட்டு போடும் அலாதியே இன்றும் தனி அழகுதான். சாப்பிட்டு முடித்த பிறகுதான் தெரியும் சட்னியை முன்கூட்டியே தட்டில் அதிகமாக ஏன் வைத்தார் என்று. அந்த அன்பில் சூட்சமம் கூட தெரியாமல் அப்போதும் நான் தான் தோற்று நிற்பேன். எத்தனை விஷயத்தில் தான் நான் இப்படி தோற்றுக்கொண்டே இருப்பேனோ தெரியாது. இந்த தொடர் தோல்வி எனக்கு பிடித்திருக்கிறது. காரணம், என் அம்மா சளைக்காமல் வெற்றி பெற்று கொண்டே இருப்பதால். உலகின் தலை சிறந்த முதல் தியாகி அம்மா மட்டுமே. சொக்கி போகும் முதல் உலக அழகிகளும் இவர்களே. உலகின் மிக பெரிய பொருளாதார மேதையுமே அம்மா மட்டுமே. எத்தனை இடர்பாடுகள், எத்தனை துயரங்கள், எத்தனை வலிகள் வந்தால் என்ன, உலக உருண்டையில் கலந்து விட்ட இந்த தாய்மையானது அனைத்தையும் புரட்டி போட்டுக்கொண்டு மேலே சென்று கொண்டே இருக்கும். இந்த வீடியோ எல்லா அம்மாக்களுக்கும் சமர்ப்பணம். நண்பர்களே, இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.